டிசம்பர் வந்துருச்சு, கிறிஸ்மஸ் வேற கிட்ட வரப்போகுது. அதுக்கு ஒரு சூப்பரான ட்ரெஸ் ரிவ்யூ பார்க்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். மீஷோல இருந்து ஒரு சூப்பரான ஒயிட் கலர்ல எம்ப்ராய்டரிங் வச்சு அம்ப்ரெல்லா ட்ரெஸ் தான் வாங்கியிருந்தேன். இந்த ட்ரெஸ் கிறிஸ்மஸ்க்கு சிம்பிள் அண்ட் எலிகென்டா இருக்கும். ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கு. இந்த ஒயிட் ட்ரெஸ்க்கு பிளாக் கலர்ல எம்ப்ராய்டரிங் ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபிளாரும் ரொம்பவே நல்லா இருக்கு. நெக்கு we டிசைன்ல கொடுத்திருக்காங்க. பேக் சைடும் லோ நெக் வச்சு நாட்டும் கொடுத்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது டாப்பும் ஷாலும் ரெண்டுமே இருக்கு. ஷால்ல ஹெவி ஒர்க் எம்ப்ராய்டிங் ஒர்க்கா இருக்கு. இதுல த்ரீ ஃபோர் ஹேண்ட் இருக்கு. இது நார்மல் ட்ரெஸ் சொல்லவே முடியாது. ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கு. இதோட ஃபேப்ரிக்ஸ் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல். ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகலாம். அவுட்ஃபிட் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சிம்பிள் அண்ட் நீட் ட்ரெடிஷ்னலா போகணும்னா தாராளமா கண்ணை மூடிட்டு வாங்கலாம். நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த ஒயிட் ட்ரெஸ்க்கு பிளாக் கலர் எம்ப்ராய்டிங் தான் ஹைலைட். ஷால் எந்த மாதிரி டைப்ல போட்டாலும் சூப்பரா இருக்கு. இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட்ல லிங்க்னு டைப் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக் டிஎம் பண்ணிடுறேன்.